முதல்ல நம்ம நாக்கு நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும் வார்த்தைகளை வந்து கொட்டி விட்டு அதுக்கப்புறம் அள்ள முடியாமல் கடந்து கஷ்டப்படக்கூடாது எப்படி பேசுகிறோங்கிறதும் முக்கியம் பேசுகிறப்ப எப்படி முகத்தை வச்சிருக்கிறோங்கிறதும் முக்கியம் அன்பாக பேசினாலும் நல்லா இருக்கும் அப்படி பேசுகிறப்ப ஆதரவாக அவர் தோல் மேலே ஒரு கையை போட்டுக்கிட்டு பேசினா இன்னமும் நல்லா இருக்கும் ரெண்டாவது விஷயம் இன்னொருத்தர்கிட்ட பேசுகிறப்ப வாக்குறுதிகளை அள்ளி வீசக்கூடாது கொடுக்குற வாக்குறுதி குறைச்சலாக இருக்கணும் அப்படி கொடுத்த வாக்குறுதியை கண்டிப்பாக நிறைவேற்றணும் நாம் ஒருத்தரை பாராட்டுறோம் அல்லது அவரை பற்றி அபிப்பிராயம் சொல்கிறோம்னா அது ஆக்கப்பூர்வமாக இருக்கணும் நம்ம பாராட்டு அல்லது விமர்சனம் அடுத்தவருடைய முன்னேற்றத்துக்கு உதவுறது மாதிரி இருக்கணும் நாம் சொல்கிறத கேட்டுட்டு அவன் தலையில் கையை வச்சுட்டு உட்காந்துடக்கூடாது எப்பவும் உற்சாகமாக இருக்கணும் முகம் வளர்ச்சியாக இருக்கணும் மனுஷன் இருந்தால் வருத்தம் கவலை ஏமாற்றம் எல்லாம் இருக்க தான் செய்யும் அதெல்லாம் மனசில் இருக்கட்டும் அந்த வருத்தமும் கவலையும் ஏமாற்றமும் சேர்ந்துக்கிட்டு நம்ம முகத்தில் இருக்கிற மலர்ச்சியை மூடி மறைக்கிறதுக்கு நாம் இடம் கொடுத்துடக்கூடாது எந்த விஷயத்தை பற்றி யாருக்கிட்ட பேசினாலும் வெளிப்படையாக பேசணும் திறந்த மனசோட பேசணும் மூடி மறைச்சி முன்னு முழுங்கிட்டு இருக்கக்கூடாது இன்னொருத்தர்கிட்ட பேசுகிறப்போ விவாதம் பண்ணுங்க அது தப்பு இல்லை ஆனால் வாதாடிக்கிட்டு இருக்கக்கூடாது அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா டிஸ்கஸ் பண்ணலாம் ஆர்கியூ பண்ணக்கூடாதான் நம்ம கிட்டே இருக்கிற நல்ல குணங்களை நாம் எடுத்து சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது அந்த நல்ல குணங்களே நம்மளை பத்தி எடுத்து சொல்லணும் அது மாதிரி நடந்துக்கணும் அதே மாதிரி அடுத்தவங்க கிட்ட உள்ள கெட்ட குணங்களை பத்தி அவசியம் இல்லாம நாம பேச வேண்டியதில்லை உங்களை பத்தி யாராவது தப்பா பேசுறாங்களா அப்படி அவங்க பேசுறதுல உண்மை இல்லையா அப்படின்னா அதை நீங்கள் பொருட்படுத்த வேண்டியதில்லை விட்டுடலாம் அது தானா போயிடும் ஒரு நாலஞ்சு பேரோட பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா எல்லாருக்கும் முக்கியத்துவம் கொடுங்க யாரையும் அலட்சியப்படுத்தாதீங்க தமாஷா பேசலாம் ஆனா அவங்க தமாஷ் வந்து அடுத்தவங்கள வந்து கேள்வி பண்ணுறதா இருக்கக்கூடாது நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கலையே அப்படிங்கிற தவிப்பு நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது அது தேவையில்லை உங்க செயல்பாடுகள் தெளிவாக இருக்கட்டும் பாராட்டு தானா அவங்கள தேடிட்டு வரும் இன்னொரு மனுஷனுடைய மனசுல கௌரவமான ஒரு இடத்தை பிடிக்கணும்னா நாம இந்த குணத்தை எல்லாம் நம்மக்கிட்ட வளர்த்துக்கணும் இதெல்லாம் வந்து அனுபவசாலிகள் சொல்லியிருக்கிற குறிப்புகள் இந்த குறிப்புகளை வந்து சரியா புரிஞ்சுக்கணும் அது முக்கியம் தப்பாக புரிஞ்சுக்கிட்டா என்ன தெரியுமா இதை கேளுங்க ஒருத்தர் வந்தார் சார் அடுத்தவங்க தோல் மேலே கையை போட்டுக்கிட்டு அன்பா பேசணும்னு சொன்னீங்க அப்படிதான் பேசினேன் அவர் முதுகை கூட தட்டி கொடுத்தேன் ஏன் வேலை போய்ட்டுது சார் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னார் யாருக்கிட்ட அப்படி பேசுனீங்கன்னு கேட்டோம் என் முதலாளிகிட்ட சார் அப்படிங்கிறார் ரொம்ப சோகமாக